ம் சூப்பர்.
இருக்குது. வரதான் நான் குளிக்க போறேன்.
சரி சரி சரி.
ஓ எங்களோட மீன்டின் பாரு, ஆவி பறக்குது. மீன்டின் குழம்பு
இது மீன் தின்னு உருளைக்கிழங்கு செய்து மிச்ச மீன் தின்னு இருந்தது, அதில் ஒரு உருளைக்கிழங்கு இது
மிச்ச மீன்டின் இல்லை, குழம்புக்காண்டி எடுத்து வச்சது கொஞ்சம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கோம்னு சொல்லி இந்த கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து பூவரசி.
என்ன பூவரசமில்லை பயன்தான் எதை பார்த்தாலும்.
சரி, இன்றைக்கு நீங்கள் என்ன நான் செய்ய போகிறோம் நீங்களே சொல்.
இன்றைக்கு வந்து மீன்டினில் வந்து ஒரு வர மாதிரி செய்யும் நொறு. அது வர என்றால் என்ன, வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டு இந்த மீன் எல்லாம் உறுத்தி போட்டு செய்தது நல்லா இருக்கும். அது வந்து பொங்கலுக்கும் வெள்ளை சோத்துக்கும் நீல சுவையாக இருக்கும். அதோடு தனியுமே நான் சாப்பிடுவேன்.
ம்
அதான் இன்றைக்கு கேட்டுக்கிறேன் செய்தர சொல்லி. நான் வழமையாக வாரையில் காணொலிகள் என்ன தெரிஞ்சிருக்கும். இன்னும் ஒரு சேனல் வந்து வீடியோ எடுக்க போகிறதால ஒன்றில் காலமாக போவோம் அல்லது பின்னேரம் போவோம். நான் ஃப்ரெண்டோட சேர்ந்து தான் போகிறோம். அப்போ நேரங்கள் ரெண்டு பேருக்கு செட் ஆகிற நேரத்தெலாம் போவோம். இன்றைக்கு காலமாக பதினோரு மணிக்கு போகிறோன்ட்டு போயில்லை. அதில் வந்து இன்றைக்கு நுறவோட ஹெல்ப் பண்ணினான்.
ம்
எந்த சேனலில் வந்து நல்ல காணொலிகள் போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேறே இல்லை. இந்த காணொலி பார்க்குறாக்கள் யாரும் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு விரும்பினால் துரை சாந்தன் தான் இருக்குது. எந்த சேனல் பழைய பேர்லேயே தான் இருக்குது. துரை சாந்தன் சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் வரும். அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நல்ல தோட்டங்கள், வயல்வெளிகள், மீன் பிடிகள் எல்லாம் பார்த்து போட்டு கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக போடுவோம். இன்றைக்கு வந்துட்டு இன்னொரு மீனின் கறியோட போயிட்டு நான் சாப்பிட போகிறேன். இன்னொரு ஏற்கனவே சமைச்சு முடிச்சிட்டுது. சமைச்சு முடிச்சுட்டு தான் வந்து இப்போ இன்ட்ரோ கொடுத்து கொண்டிருக்கிறோம். வாங்க போயிட்டு சாப்பிடுவோம்.
கோவாவில் சொதி வைக்க போகிறேன். வெங்காயம் மிளகாய் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் போட்டு அவிய அடுப்பு தான் ஆ சுட்டு போட்டு மூடி அவிய விடுவோம். கோவா உப்பு கொஞ்சம் போட்டு சேர்த்து அவிய விடுவோம்.
என்ன போவா?
கோவா சொதி வர இல்லை சொதி. கோவா அவிஞ்சிட்டுது. கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுவோம். தேங்காய் பால் இல்லை முட்டுப்பாலாக விடுவோம். சொதி தானே. கோவா சொதி கொதிச்சிட்டுது. இறக்கி போட்டு தேசி புளி விடணும். இந்த அடுப்பில் இறக்குறது தான் பயமாக இருக்கு.
சட்டி சூடாயிடுது. தேங்காய் எண்ணெய்,
அப்ப என்ன இன்னைக்கு சமையல்? நீண்டி சும்மா
பெருஞ்சீரகம், நேராக வெட்டணும், பிரியாணிக்கு வெட்டுற மாதிரி.
பிரியாணி இன்றைக்கு சமையல்.
இல்லை இல்லை,
பிரியாணியா பிடிக்கும். பிரியாணி
இதோட வெள்ளை பூடையும் போட்டு விடுவோம்.
தக்காளி
வெங்காயம் நல்லா வதங்க போகணும். ஆக கருக தேவையில்லை. இந்த பொன் உருளவு பொண்ணுறதுக்கு சோர்ந்து போய் வர போகணும்.
அப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையோ
ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் போடுவோம்.
நான் கலைக்க போறேன்.
தக்காளி பழம், உப்பு கொஞ்சம் போ சேர்த்து விடுவோம் வதங்குறதுக்கு. உப்பு பொடி தாங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் வேலைக்கு வதங்கி போடும்.
ஒரு வேலைக்கே போட்டிருக்கல.
சரி, நான் தக்காளியும் சேர்த்து போட்டு போடுவோம் எல்லாம் மிக்ஸாக.
நான் சேர்த்து காட்டுறேன்.
கருவேப்பிலை
நான் சேர்த்து காட்டுறேன்.
ரம்பையில் எல்லாம் போட்டு செய்தால் இன்னும் நல்லா வாசமாகவும் இருக்கும்.
நான்
நான் கருவேப்பிலை மட்டும் தான் போடுவேன். தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் வதங்கிடுது. இப்போ மீண்டில பாருங்க, நான் எடுத்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்கிறேன். அப்படி முழுசா போட்டால் அந்த பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதை சேர்ப்போம். மஞ்ச மஞ்சத்தூள், கறித்தூள், அடுப்பு நல்லா எரியுது, குறைக்கவும் மேல அடுப்பு. ஏன்னா இன்னொரு சாப்பாடு செய்யணும். மீனின் குழம்பு வச்சோம்னு சொன்னா மீன்ல அவ்வளவுக்கு உப்பு புளி எல்லாம் மசா அந்த தூள் இதெல்லாம் இறங்காது. இதுல அப்படி இல்லை, எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். அது வெறும் சோறோட வெள்ளை சோறோட இதை மட்டுமே போட்டு சாப்பிடலாம். அப்படி கனநாள் நாங்க சாப்பிட்டு இருக்கிறோம். சாந்தனுக்கு இதுல நல்ல விருப்பம், அதால இன்றைக்கு இது செய்யறேன்.
ஆனா கொஞ்சம் அவையில
வறுத்தாச்சு, தூள் மணம் எல்லாம் போட்டுது. போன அப்புறம் இருக்கிறேன். டேய் விறகடுப்பு சமையல்ல.
ஈ போடு.
எனக்கு கொஞ்ச நாளைக்கு ஒரே இடம் சமையலாங்க, அதை சொல்ல மறந்துட்டோம்.
ஓ கேஸ்
கேஸ் வந்து முடிஞ்சது. கேஸ் வந்து இல்லை, நாட்டில் தட்டுப்பாடு, மஞ்சள் கலர் கேஸ்.
ஓ
அதில் வந்துட்டு நாங்கள் கொஞ்ச நாளைக்கு இனி அடுப்பு தான் சமையல்.
அப்ப நீலம்
சமைக்கிறதுல ஒரு குறையும் இல்லை. இந்த மழைக்கு அடுப்புகள் கொஞ்சம் ஊதி எடுக்கிறது கஷ்டமா இருக்கு. விறகு எல்லாம் ஈரம்.
இது வந்து கோவா சோதி.
கோவா சொதி தேசி புளி விட்டேனா
என்னது எப்படி கிடக்குது? கொஞ்சமா தான் கிடக்குது, கொஞ்சமா தான் கிடக்குது.
கொஞ்சம்.
ஓ எங்களோட மீண்டின் பாரு, வெள்ளை பொங்கலுக்கு சுவப்தா பொங்கல்னாலும் இதை வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது நாங்கள் வெள்ளச்சோத்துக்கு சாப்பிட போகிறோம். மீனின் கறியும் ரொம்ப வச்சிருக்குது நூறோ.
பக்கத்துல என்ன வச்சுக்குது பார்த்தா வா
ஆவி பறக்குது மீண்டின் குழம்பு.
இது மீன் டின்னு உருளைக்கிழங்கு செய்து மிச்ச மீன் டின் இருந்தது, அதுல ஒரு உருளைக்கிழங்கு இது எடுத்து
மிச்ச மீண்டின் இல்லை, குழம்புக்காண்டி எடுத்து வச்சது கொஞ்சம்.
வடிவா வந்ததோ
சாப்பிடுங்க வாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. திடீரடே திடீரடாப்பா.
நான் கெட்டதா?
ஆ பிள்ளைக்கு அம்மா நான் போட்டு தரேன் புரியும்பா.
அப்பா அப்பா ஆ ஆனு ஆனு
அம்மா புரியும்பா போட்டு தரேன். இப்போ சாப்பிடுவோம்.
இது நல்லா இருக்கு.
எது மீனின் வர இல்லை, அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
தனியாக வெள்ளை சோறோடய சாப்பிடலாம், வேறு ஒன்றும் தேவையில்லை.
ம் வெள்ளைச்சோறும் அதுவும்
நல்லா இருக்கும்.
தண்ணி வந்து வச்சுருக்கீங்களோ?
இல்லை சொதி இருக்கும், சொதியோட கூட சாப்பிடுங்க. தண்ணியாக இருக்கு.
இப்போ அவசரமாக ஒரு இடத்துக்கு போக போகிறோம் வீடியோ எடுக்கிறதுக்கு.
நாங்களும் அம்மா விட்டு தைக்க போறோம்.
ம்
அதான் ஆளுக்கு புழு வேணும்.
ஆ இந்த அருமையான சாப்பாடு அவசரம் அவசரமாக சாப்பிட வேண்டிய எல்லாமே.
வந்து சாப்பிடுவோம்.
இப்போ சுட சுட சாப்பிடுமா கூட.
சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
கேட்டுருக்கணும்ப்பா, எனக்கு ஒரு புது காலத்துக்கு வாங்கி தரோம்.
ம் கோவாச்சோதி நல்லா இருக்கும், நேரம் சாப்பிடணும்.
நல்லா இருக்கு.
ம் வர சாப்பிடுக்கிறோம், சொதி ஒரு வித்தியாசம் உண்டு. சூப்பர் வரதான் சூப்பர் கையில்.
நான் தான் இன்றைக்கு இதை முடிக்க போறேன்.
வரைய சூப்பர்.
ம் ம் அசாத்த சொல்லுங்க வர எப்படி இருக்கும்?
சொதி சரியில்லையே. ஆ அந்த வர
வர நானா இன்றைக்கு முடிக்க போறேன்னு நினைக்கிறேன்.
சாப்பிடுவோம்.
மற்றொரு மனம் இருக்கான் சாப்பிடுறேன்.
ம் அவருக்கு நான் போட்டு கொடுப்பேன் போடுமா.
ஓ, நல்லா இருக்கு.
அந்த மீனோட சேர்ந்து அந்த வெங்காயங்கள் எல்லாம் மதங்கி இருக்க வேண்டும்.
நல்லா.
அள்ளி வைத்தா சும்மா அப்படிதான் இருக்கும். அந்த ரொட்டிகள் பானுக்கும் நல்லா இருக்கும் போல.
ஐயோ, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
பானோட சாப்பிட நல்லா இருக்கும்.
ஒரு சாப்பிட நல்லா இருக்குது.
ம் சூப்பர்.
வரதான் நான் குடிக்க போறேன் இன்றைக்கு.
சரி சரி சரி.
சரி உறவுகளே, இந்த காணொலி நாங்கள் இதோட முடிச்சு கொள்ளலாம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில சந்திப்போம். இன்றைக்கு நூறு இல்லை.